Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So Mayavadi wants to prove that the ultimate truth is nirakar or impersonal. So Krishna gives him intelligence. Yes, he put this forward, put forward this logic, this logic, that logic. Similarly, Krishna gives, <clears throat> there is a Bengali proverb that how God works, that one man, a householder, is praying to God, my dear Lord, there may not be any theft case, burglary in my home this night. Please save me. Now one man is praying like that. Another man is praying the thief, my dear Lord, this night I shall commit burglary in that house. Please help me to get some. Now what is Krishna's position? Krishna is everyone's heart. So Krishna has to satisfy so many prayers. The burglar and the thief and the householder, so many prayers. So Krishna's adjustment, but he still, that is Krishna's intelligence. How he adjusts? He gives everyone freedom. And everyone is given facilities, but still he is in bondage. Therefore Krishna advises to his devotees that don't plan anything. You rascal, you nonsense, you don't give me trouble. Please surrender unto me. Just go under my plan, you will be happy. You are making plan, you are unhappy, I am also unhappy. I am also unhappy. So many plans are coming daily and I will have to fulfill. You see, he is merciful, he Jijathamang prapattante tansa. So, except the devotee of Krishna, everyone is simply giving Krishna trouble, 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 trouble.
Therefore they are called Duskritina. Duskritina, most miscreants, the miscreants. Don't make any plan except Krishna's plan. <clears throat> That will be simply giving trouble to Krishna. <clears throat> Because a devotee does not pray even for his maintenance. That is pure devotion. He doesn't give trouble to Krishna, even for his bare maintenance. If he has no maintenance, he will suffer. Fasting, still he will not ask Krishna, Krishna, I am very hungry, give me some food. Of course,
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று சாதாரணமாக மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், பக்தர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அழகா சொல்ல வர்றார் srilaprabhupada. நான் பொதுவா மாயாவாதிகள் ஆன்மீகத்துல சில நிலை இருக்கு. மாயாவாதிகள் அப்படின்னு சொல்றவங்க வந்து என்னன்னா, கடவுளுக்கு உருவம் இல்லை, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இதுக்கு அவங்க சில தர்க்கங்களை, வேதங்கள்ல இருந்து சில தர்க்கங்களை வைப்பாங்க. அது கிருஷ்ணன் சொல்றார், நீங்க தர்க்கங்கள் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப கிருஷ்ணர் அப்படிங்கிறதுக்கு உருவம் இருக்கா இல்லையாங்கிறதுக்கு தான் ஒரு கதையை சொல்றார். வங்காளத்துல ஒரு நிகழ்ச்சி என்ன, ஒரு கிரகஸ்தர் வந்து என்ன வேண்டார், கிருஷ்ணா இன்னைக்கு எங்க வீட்டுல எந்த திருட்டும் களவும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்றார். அதே நேரத்துல ஒரு திருடன் என்ன செய்யணும், நான் அந்த வீட்டுல நான் போய் கொள்ளையடிக்கணும், எனக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னா அவனும் பிரார்த்தனை பண்றான். ஸோ ரெண்டு பேருமே பிரார்த்தனை பண்றாங்க. இப்ப கிருஷ்ணர் எப்படி இதை நடைமுறைப்படுத்துவார்? ஆனா கிருஷ்ணர் ரொம்ப புத்திசாலி, அறிவாற்றல் மிக்கவர். அவருக்கு எதை எப்படி செய்யணும்னு அவருக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி எல்லாரும் என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை நம்ம வைக்கிறோம். என்ன பிரார்த்தனை, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் கிருஷ்ணருக்கு என்ன கொடுக்கறதுன்னா தொல்லை கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து எப்படின்னா, ஏ எதாமா பிரபத்தியதே தாம் தெய்வ பகவான், என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல பகவான் வந்து என்ன செய்றார், அதை ஏத்துக்கிறார். ஏன்னா எல்லாருக்குமே திறமை இருக்கு, எல்லாருக்குமே திறமை இருக்கு. திறமை இல்லாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்துல கிடையாது. அவங்கவுங்க திறமைக்கு தகுந்தாற் போல அவங்கவுங்க என்ன செய்யறாங்க, வேலை பார்க்குறாங்க. பட் உண்மையிலேயே என்ன செய்யணும் அப்படின்னா, கிருஷ்ணருடைய திட்டத்தை நாம ஏற்றுக்கொள்ளணும். நாம எதுவும் தனியாக திட்டம் போடணும் அவசியம் இல்லை.
அப்ப அந்த திட்டத்துக்காண்டி எல்லாருக்கும் என்ன தேவை இருக்குது? எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி என்னமோ நம்ம கேட்கிறோம். ஏன்னா கிருஷ்ணர் எல்லாருடைய ஹிருதயத்தில் இருக்க சர்வசேஷ ஆகம் சன்னிவிஷ்டோ எல்லோருடைய ஹிருதயத்தில் இருக்கிறதுனால எல்லாருடைய ஆசையும் அவர் தான் நிறைவேற்றணும். அப்ப அது வந்து என்ன ஆகுது? அவருக்கு தொல்லை கொடுப்பது போலாது, அவருக்கு தொந்தரவு கொடுப்பது. ஆனா தூய பக்தன் அப்படின்னா அவன் தனக்குன்னு எதையும் வேண்டுவதில்லை. அதான் தூய பக்தன். ஏன்னா பகவத்கீதையில பகவானே சொல்றாரு, 4 விதமான மக்கள் என்கிட்ட வருகிறார்கள். ஒண்ணு செல்வத்தை வேண்டுவோர், துன்பத்தை இருந்து விடுபடுவோர், கேள்வி கேட்போர், தத்துவ ஞானத்தை விரும்புவோர் சொல்லி 4 விதமான பக்தர்கள் வருகிறாங்க. அவங்களும் பக்தர்கள் தான், சுகுருதனோ. ஆனா அவங்க யாரும் இல்லைன்னா தூய பக்தர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்? அவன் வந்து எதிர்பார்த்து வருகிறான். அவன் வந்து என்ன செய்யறான்? எதிர்பார்த்து அவன் பக்தி பண்றான். அப்ப எதிர்பார்ப்பு கிடைக்கலைன்னா அவனுக்கு வந்து என்ன வரும்? ஏக்கம், கவலை, புலம்பல் இதெல்லாம் வரும். ஆனா எப்ப எதிர்பார்க்காம பகவானுக்கு பக்தி தொண்டு, அதான் சொல்றாரு, பகவானுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக பகவானிடம் சரணடையுங்கள். அப்ப நமக்கு கேள்வி வரும், இப்ப நம்மெல்லாம் என்ன செய்யறது? நம்மெல்லாம் என்ன செய்யறது? திட்டமே நம்ம தீட்டம் வேண்டாமா அப்படின்னா திட்டம் ஈட்ட வேண்டும். அதுதான் பகவானுக்கு என்ன விருப்பம் இருக்குங்கிறத நமக்கு வந்து குரு நமக்கு சொல்லித் தருவார். சில பிரபுபாதர் வந்து நமக்கு சொல்லித் தருவார். இந்த பிரபுபாதனுடைய திட்டங்கள் என்னவோ அதை நாம நிறைவேற்றுவதற்கு நாம எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணணும். அதுதான் முக்கியம். பகவானுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத ஆச்சாரியர்கள் மூலமாக நமக்கு அவங்க கொடுப்பாங்க. அப்ப அந்த திட்டத்தை நாம நிறைவேற்றுவதற்கு நாம எல்லாரும் என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். அதான் இங்க பகவான் சொல்றார், பகவானுடைய திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நாம நிறைய திட்டங்களை போட்டுட்டே இருக்கோம். இப்ப சொன்னார்ல அந்த கதை மாதிரி தான். அப்ப அந்த திட்டங்கள் அது சரியா தவறான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா பகவானுடைய திட்டங்கள் ஏன் அப்படின்னா அது வந்து மொத்த உலகத்தினுடைய நன்மைக்காகவே பகவான் திட்டம் போடுவார். அதுதான் இன்னைக்கு வந்து பிரபுபாதர் வந்து international society for Krishna consciousness இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாயாப்பூர்ல பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்கள் இங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கு. எல்லா நாட்டுக்காரவங்களும் இங்க இருக்கிறாங்க. இந்த இந்தியாவில் உள்ள எல்லா ஊர்க்காரவங்களும் இங்க வந்திருக்கிறாங்க. அப்ப இங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் இதையே உருவாக்கியிருக்கார் பிரபுபாதர். இன்னைக்கு மாயாப்பூர் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா மகாபிரபு இங்க அவதானம் பண்ண இடத்துல சில பிரபுபாதர் அவர் காலத்துல எதுவுமே இல்லை. ஆனா அவருடைய கனவு, அவருடைய திட்டங்கள், அந்த திட்டங்களை வந்து இப்ப வந்து பக்தர்கள் எல்லாரும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. தவ திரு ஜெயபதாஸ் சுவாமி மகாராஜ் அவர்கள் நேற்று தான் கொடியேற்றம் பண்ணாங்க இந்த திருவிழாவுக்கு. இன்னையிலேருந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் கீர்த்தன் மேளா நடைபெற இருக்கு. அப்ப இதுக்கு இந்த திட்டம் யார் திட்டம்? இது வந்து பகவானுடைய திட்டம். அதை நமக்கு வந்து ஆச்சாரியர்கள் சொல்லித்தராங்க. இப்ப இந்த திட்டங்களுக்கு நாம என்ன செய்யணும்னா உதவி பண்ண வேண்டும். ஏன்னா திட்டமே நம்ம தீட்டக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அந்த திட்டம் பகவானுடைய திட்டத்தோடும் குருவினுடைய திட்டத்தோடையும் நம்ம என்ன செய்யணும், அதை ஒத்துழைப்பு பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா எனவே நமக்கு சில திறமையெல்லாம் இருக்கு. இந்த திறமைகளை கிருஷ்ணனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவும் குருவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவும் நாம நம்முடைய திறமைகளெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை நம்ம என்ன செய்யணும், நம்ம சொந்த திட்டத்தை போடுறோம். அதாங்க சொல்றாரு, சொந்த திட்டத்தை போடுறது அது கிருஷ்ணருக்கே ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறார். கிருஷ்ணருக்கே ப்ராப்ளம் வருது. அதே தானே இப்போ ஒரு நிர்வாகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிர்வாகத்துல வந்து நிர்வாகம் என்ன சொல்றதோ அதை எல்லாரும் கடைபிடிச்சோம்னா அந்த நிர்வாகத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்கவுங்க திட்டம் போட்டு வேலை பார்த்தாங்கன்னா மொத்த நிர்வாகத்துக்கே பிரச்சனை வந்துடும். இது சிம்பிள், நம்மளே பார்க்கலாம். அதே தான் பகவான் நிறைய திட்டங்களை போட்டிருக்காரு. அதனால பகவான் சொல்றாரு சிம்பிள். என்ன சொல்றாரு? சரணடைங்கள் அப்படிங்கிறார். சரணடைன்னா என்ன அர்த்தம்? பகவானுக்கு சரணடையும் போது பகவான் என்ன திட்டங்களை நமக்கு கட்டளைகள் இருக்கிறாரோ அந்த கட்டளைகளை நாம நிறைவேற்றுவதுதான் தூய பக்தன். அதனால சொல்றார், தூய பக்தன் தன்னுடைய பராமரிக்க கூட அவன் எதுவுமே கேட்பதில்லை. தன்னுடைய பராமரிக்க கூட அவன் எதுவுமே கேட்பதில்லை. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் பார்க்கலாம், குசேலர். இப்போ குசேலர் உண்மையிலேயே ரொம்ப வறுமையில தான் இருந்தார், வறுமையில தான் இருந்தார். அப்போ அவங்க சம்சாரம் சொல்றாங்க, உங்களுடைய நண்பர் தானே கிருஷ்ணர், நாட்டுக்கே ராஜாவா இருக்கார், நீங்க போய் அவர்கிட்ட போய் என்ன செய்யுங்க, உதவி கேளுங்க. ஆனா அவர் அதுக்காண்டி போகல. உண்மையிலேயே அவர் எதுக்காண்டி போனார்னா, கிருஷ்ணரை ஒரு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதுக்காண்டி தான் அவர் போனார். அப்ப கிருஷ்ணர் வந்து இவர் எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனா கிருஷ்ணர் எல்லா வசதியும் அவர் பண்ணி கொடுத்தார். இதுதான் தூய பக்தர்கள். சுதாமா வந்து எதுவுமே அவரு கேட்கல. அவர் வந்தார், எல்லாம் உட்கார்ந்தார், அவர் ஒரு நண்பர் முறையில பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அவர் எனக்கு வறுமை, நான் எனக்கு இத்தனை பிள்ளை இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, நீங்க ஏதாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரா? கேட்கவில்லை. ஆனா கிருஷ்ணர் அவருக்கு எல்லா வசதியுமே அவர் ஊருக்கே, அவர் அந்த ஊருக்கே இது எடுத்ததுனால அந்த ஊருக்கே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தார். நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இதுதான் பியூர் டிவோட்டிங்கிறது. தூய பக்தர்கள் தன்னுடைய பராமரிப்புக்கு கூட எதையுமே அவங்க விரும்புறது இல்லை.
அவங்க சப்போஸ் இதே எதுவுமே கிடைக்கலையா, ரைட், இன்னைக்கு பகவானுடைய கருணை அவ்வளவுதான். இதுதான் பியூர் டிவோட்டி. ஏன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட உடனே நம்ம வந்து பகவான் மேல பாரத்தை போடுறோம். ஏன் பகவான் இப்படி எல்லாம் செய்யறாரு அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், கேள்வி கேட்கிறோம். பட் எதுவும் கேள்வி கேட்க தேவையில்லை. ஏன்னா பகவானுக்கு எல்லாம் தெரியும். யார் யாருக்கு என்ன செய்யணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனா நம்ம வந்து என்ன செய்யறோம், பல திட்டங்களை போட்டுட்டு நம்ம போயிட்டு அவரை தொந்தரப்படுத்துறோம். அதான் பிரபுபாதர் சொல்றாரு, நீங்க எல்லாருமே அவங்கவுங்க திட்டங்களை போட்டுட்டு பகவானை வந்து என்ன செய்றீங்க, தொல்லைப்படுத்துறீங்க. ஒன்லி சிம்பிள், பகவானுடைய திட்டம், குருனுடைய திட்டம். ஏன்னா பகவான் என்ன சொல்றாரோ என்ன நினைக்கிறாரோ அதை நமக்கு வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுக்குறார். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாம எல்லாரும் உதவி பண்ண வேண்டும். அதுதான் இங்க வந்து சொல்ல வர்றார். ஏன்னா பகவானுடைய திட்டம்னா என்ன திட்டம் நமக்கு தெரியாது. அதைத்தான் பிரபுபாதர் நம்ம கொடுக்குறாரு. இப்போ புத்தகங்களை அடிச்சு நிறைய விநியோகம் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. பிரச்சாரம் பண்றதுக்காண்டி உன்னுடைய வசதியெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னைக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு அதே மாதிரி இன்னைக்கு டெக்னாலஜி நிறைய இருக்கு. இப்போ டெக்னாலஜி எல்லாமே எதுக்காண்டி பயன்படுத்தணும்? பக்தி சேவையில பயன்படுத்தணும். எல்லாமே இருக்கு. இப்போ எல்லாமே தேவை இல்லையா? தேவை இருக்கு. ஆனா அது யாருக்காக பயன்படுத்தணும்? பகவானுடைய திட்டத்தையும் பிரபுபாதன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நம்ம பயன்படுத்தணும் என்றால் நமக்கு வந்து பகவானுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியா. பட் நாம நம்ம சொந்த சுயநலத்துக்காக பயன்படுத்தோம்னா அது பகவானுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரியா. அதனால நீங்க பிரபுபாதர் தூய பக்தன் தன்னுடைய பராமரிப்புக்கு கூட அவன் எதையுமே கேட்பதில்லை. அது பகவானுக்கு தெரியும். இப்போ சில பிரபுபாதரே பார்த்தீங்கன்னா ஒன்றும் எதுவுமே இல்லாம தான் அமெரிக்காவுக்கு போனார். எதுவும் கிடையாது அவர்கிட்ட, ஒண்ணுமே கிடையாது. யாரை நம்பி போனார்? கிருஷ்ணரை நம்பி தான் போனார். ஏன்? அவருடைய குருவுடைய திட்டம், அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய திட்டம் என்ன? மேலே நாடு போய் நீங்க சைத்தன்ய மகாபிரபுடைய போதனைகளை எல்லோருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்றது அவருடைய திட்டம். அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுறது தான் பிரபுபாதர் போறார். எடுத்த உடனே எல்லாம் லேச்சா கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பக்தர்களும் கஷ்டத்தான் படுறாங்க. ஆனா பகவான் அவங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு உதவி பண்றாரு. ஏன்? அது குருவுடைய திட்டம். குருவுடைய திட்டம் என்ன? அது கிருஷ்ணனுடைய திட்டம், மகாபிரபுடைய திட்டம். மகாபிரபு என்ன சொன்னார்? உலகத்தோட நகரங்கள் கிராமங்கள் எல்லாம் பரப்பணும் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். ஸோ நாம எல்லாருமே பகவானுடைய திட்டத்தையும் குருவுடைய திட்டத்தோட நம்ம ஒற்று போறது மாதிரியா நம்முடைய திட்டங்களை நாம் எல்லோரும் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் இங்க சொல்ல வர்றார்.
ஏன்னா நம்ம வந்து நம்மளா தனித்தனியாக திட்டங்களை போடுறோம். அது வந்து யாருக்கு தொந்தரவு கொடுக்கும்? பகவானுக்கே தொந்தரவு கொடுக்கும். அதனாலதான் தூய பக்தன் தனக்காக எதையுமே பகவானிடம் வேண்டுவதில்லை. அவன் எல்லாத்தையும் பகவானுடைய திட்டத்தோட சேர்ப்பதற்கு தகுந்த மாதிரியா தங்களுடைய வாழ்க்கை எல்லாரும் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இந்த துவாதசி இன்னைக்கு காலையில பிரேக்கிங் டைம்
6:30.
6:39 to 10:36. அது மதுரை டைம். இங்கே ஊரில் வித்தியாசமாக இருக்கும் கொஞ்சம். ஸோ மதுரை டைம் 6:39 to 10:36. So இன்னைக்கு ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கிறவங்க எல்லாரும் இந்த விரதத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பகவானுடைய திட்டம். ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் கடைப்பிடிக்கிறது என்ன யார் திட்டம்? பகவானுடைய திட்டம். அப்போ இந்த மாதிரி திட்டங்கள் வந்து நம்ம என்ன செய்யணும்? ஏகாதசி அன்னைக்கு நம்ம ஒரு திட்டத்தை போடணும். இப்போ ஏகாதசி அன்னைக்கு நம்மளுடைய திட்டமெல்லாம் எப்படி இருக்கணும்னா, அதிகமாக உடல் தேவைகளை குறைத்து கொண்டு ஆன்மீகத்துக்கு அதிகமாக முயற்சி கொடுக்கணும். இன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு இந்த இது பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி நம்ம பல திட்டங்களை போட்டுட்டு இருப்போம். இப்போ ஏகாதசினா அன்னைக்கு மேக்சிமம் நம்மளுடைய திட்டம் எது இருக்கணும்? ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதுதான் இங்க சொல்ல வர்றாரு. திட்டம் போட வேணாம்னா திட்டம் வந்து நம்ம என்னென்னத்தையோ திட்டத்தை போட்டுட்டு இருக்கோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அந்த திட்டம் போடுறதுனால நான் போய் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். அவருடைய அனுக்கிரகம் இல்லாமல் நம்மளால எதுவும் செய்யவே முடியாது. அப்ப ஏகாதசி அன்னைக்கு விரதத்தை கடைப்பிடிங்க. துவாதசி அன்னைக்கு விரதத்தை கரெக்டா பிரேக் பண்ணிடுங்க.
சொல்லிட்டு 6:45 to 10:25. Okay.
6:45 to 10:25, 6:45 to 10:25 breaking time. So அதனால் அந்த நேரத்தில் விரதத்தை எல்லாரும் முடிச்சிடலாம். ஸோ இன்று அந்த நாளைக்கு வந்து அந்த கேம்ப்பு அவங்க மாதாஜி டாக்டர் புனிதவதி மாதாஜி அவங்க கேம்ப் வைக்கிறார்கள். ஸோ எல்லாரும் காலையில் முடிச்சுட்டு அவங்களோட அந்த இதில் கலந்துக்கலாம். கேம்ப்பு ஃப்ரீ தான். பட் மாத்திரை வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் பணங்கள் கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் அதை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.
கல்யாணம்.